Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னன்னா சுரைக்காய் வச்சு நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ சுரைக்காய் நம்ம கையில் இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே நாம் பண்ணிடலாம். ஓகே, என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணால் மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஆல் இருக்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டே இருக்கும். ஓகே, அப்போ அந்த ஈஸி ஸ்நாக்ஸை எப்படி பண்ணுறது கிச்சனில் போய் பார்க்கலாம்.
அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய அந்த ரெசிபிக்காக நான் வந்து ஒரு சுரைக்காய் எடுத்துருக்கிறேன். ஆனால் ஒரு சுரைக்காய் இப்போ தேவையில்லை, இதோட ஒரு பாதி தான் நான் இப்போ எடுக்கிறேன். இப்போ எனக்கு வந்து அவ்வளோ போதும், அதனால் நான் பாதி எடுத்துக்கிறேன். பாதி எடுத்துட்டு அதோட ஸ்கின் எல்லாம் மாற்றிட்டு, பீலர் இருந்தால் பீலர் வச்சு மாற்றிக்கோங்க. கிரேட் பண்ணி எடுத்துக்கணும். இது இது வாங்கும்போது எப்பவும் பிஞ்சு பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அதோட தோல் எல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். கழுகிட்டு இதை கிரேட் பண்ணணும். நடுவில் விதையெல்லாம் பெருசாக இல்லை, எப்போவுமே இது பிஞ்சு பார்த்து வாங்கணும், இதுதான் நல்லது. விதை இருந்ததுன்னா அந்த விதையெல்லாம் தூக்கி போட்டுருங்க, அது நமக்கு தேவையில்லை. இப்போ வந்து இதை கிரேட் பண்ணிக்கலாம். தொண்ணூறு சதவீதம் நீர்ச்சத்து உள்ள ஒரு வெஜிடபிள் இது. ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்போவுமே பார்த்தா நீங்கள் வாங்கி இதை நிறைய வெரைட்டியாக பண்ணலாமே. நம்மளுக்கு கூட்டு பண்ணலாம், பொரியல் பண்ணலாம். பாருங்கள், அதெல்லாமே நான் கிரேட் பண்ணி இப்படி வச்சுட்டேன். இதில் வந்து நிறைய நீர்ச்சத்து இருக்குது, அதனால் நம்ம தண்ணியெல்லாம் இதுக்கெல்லாம் ஒன்றுமே சேர்க்க தேவையில்லை. ஒரு பவுல் கிடச்சிருக்கு, நான் பாதி எடுத்த போது. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்காக நான் ஒரு பவுல் எடுக்கிறேன். நம்ம கிரேட் பண்ணி வச்சுக்கக்கூடிய சுரைக்காயை போட்டுடலாம். இனி வந்து நாம் இதில் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். காரம் உள்ள மிளகாய்னா நீங்கள் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். இப்போ நாம் இதில் வந்து இந்த அரிசி மாவும் இந்த கடலை மாவும் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இதெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்க்குறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டேன். பாருங்கள், இதில் வந்து தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சக்கூடியது அரிசி மாவையும் கடலை மாவையும் அதில் சேர்த்துட்றோம். நல்லா கிளறிக்கோங்க. கை வச்சே பிசைஞ்சிட்றேன். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டேன். பதத்துக்கு இருந்தால் போதும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக அதுலேருந்து மிக்ஸ் எடுத்து கையில் வச்சு தட்டி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிட வேண்டியது தான். இவ்வளோதான் வேலை, ரொம்ப ஈஸி. ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம், அந்த மாதிரி வேலை எல்லாமே இல்லை. சுரக்காய் இருந்ததுன்னா நம்ம இப்படி பண்ணிடலாம். உடம்புக்கு நல்லது அந்த சுரக்காய். ஓகே, அதுக்காக நான் வந்து இந்த பால் மாதிரி ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நம்ம ஈஸியாக எடுத்து கையில் வச்சு தட்டி போடுறது கொஞ்சம் வசதியாக இருக்கும். இப்போ வந்து ஆயில் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடாகணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
எண்ணெயில் பண்ணக்கூடிய ஏது பலகாரம்னாலும் நீங்கள் அப்படி தான் பண்ணணும். எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒன்றா போட்டு கொடுத்துடலாம். ரொம்ப தேய்ச்சி போட வேண்டாம். நம்ம விட்டுருக்கக்கூடிய எண்ணெய்க்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் சே போட்டால் போதும். இது போட்ட உடனே நீங்கள் வந்து கிளறக்கூடாது, திருப்பி போடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம்தான் நம்ம வந்து அதை திருப்பி போடணும். ஏன்னா உடஞ்சிடும். பாருங்கள், கொஞ்சம் பபிள்ஸ் அடங்குனது நம்ம திருப்பி போட்டுடலாம். ரெண்டு மூணு வாட்டி திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் போனதுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேட்ச் இதே மாதிரியே போட்டுடலாம். எண்ணெயில் போடும்போது கவனமாக போடணும். ஏன்னா எண்ணெய் வந்து நம்ம மேலே படக்கூடாது. அதே மாதிரி இதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடுறேன். பாருங்கள், ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். சூப்பராக கிடச்சிருக்கு நம்ம சுரைக்காய் வடை. இந்த பாருங்கள், உள்ளே எல்லாம் நல்லா வெந்து வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் ஒரு வாட்டியாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க.
அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.